Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Shaaz Views. Shaaz வியூஸில் இன்றைக்கி நம்ம மதுரையில் உள்ள ஏகே அகமது தான் போயிருந்தோம். ஸோ வந்து சில்க் சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் எப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஜாலியாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ வீட்டில் இருந்து பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு ஷாப்புக்கு போன மாதிரியும் ஷாப்பில் போய் விசிட் பண்ணிவிட்டு சாரீஸ்லாம் பார்க்குற மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் கொடுக்கறதுக்காக தான் இந்த லைவ் சவுண்ட். ஸோ கேளுங்க, பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க.
இது பட்டு சாரி ஒர்க் வச்ச ப்ளவுஸ் வரும்.
ஆ.
இது ஆரி ஒர்க் ப்ளவுஸோட சாரி செட் அப்படியே
5441.
நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே கலர் சாரீஸ்.
இது ப்ளவுஸ் இல்ல
இதில் ப்ளவுஸ் வந்துடும். ஆரி ஒர்க் ப்ளவுஸோட அப்படியே செட்டாக. இது பாருங்க, சாரி ஃபுல்லாக அந்த டிசைன் வரும்.
ஓகே. இது ப்ளவுஸு.
ரைட், அழகான
ம்.
இது வந்து முந்தான வரும்.
ஆ.
இந்த சாரி ஃபுல்லாக டிசைன் வரும்.
ஓகே.
இது வந்து பிளவுஸ் பீஸ் ஆரி வரும். ஓகே, இது ரெண்டு கைக்கு வரும், இது முதுகுக்கு வரும், இது வந்து ஹோல் ஃபுல்லாக வந்துடும்.
ம். சரி.
இது பின்னாடி வந்து நாட், அதுக்கு எக்ஸஸாக நாட் வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
அழகான நாட் வந்து கொடுத்துருக்காங்க.
ஓகே.
வீடியோ.
நல்லா பியூட்டிஃபுல்லாக நல்லா பிரைட் கலராக இருந்துச்சு பாருங்கள். இதெல்லாம் வந்து கல்யாணத்துக்கு வந்து நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இதெல்லாமே காஞ்சிபுரம் சில்க்கு. நிறைய கலர்ஸ், நிறையா டிசைன்ஸ் இருக்குது. வெரைட்டி வேறு லெவலில் இருக்குது. ஸோ வந்து ஏகே அகமதில் பட்டு சாரி செக்ஷனில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இது பியூர் காஞ்சிபுரம்.
இருங்க, இது எடுத்துடுறேன்.
இது வந்து 4056 ரூபா.
4030 போட்டிருக்குது. இதுக்கு ப்ளவுஸு ஃபுல்லாக ஆரி ஒர்க் ப்ளவுஸு.
ஃபுல் ஆரி ஒர்க்.
இது வந்து 4030. சில்க், இது செமி சில்க்கு ப்ளவுஸு. ஓகே.
இது வந்து pure Kanchipuram silk sarees, new collections.
ம்
இது வித்தவுட் ஸ்டோன். இது சாரி ஃபுல்லாக அந்த டிசைன் வரும். இது பல்லு வரும். இது வந்து பிளவுஸ் பீசஸ்.
ம் அழகா இருக்கு. என்ன ரேட்டு?
இது வந்து 6370 ரூபாய். Pure 6370.
6000. Okay. 6370. நல்லாயிருக்கு.
Pure Kanchipuram silk, original. முந்தி, இது வந்து சாரி, இது வந்து பிளவுஸ்.
ப்ளைனு ப்ளவுஸ்.
எஸ், பிளைன் தான் மேம் பிளவுஸ்.
ஆ.
ஏன்னா மக்கள்லாம் பிளைன் தான் நிறையா விரும்புகிறாங்க. என்ன காரணம்னா இந்த சாரீ கலரும் இந்த பல்லு கலரும் மேட்ச் பண்ணி தான் ஆரி ஒர்க் பண்ணால் அதோடைய லுக்கு தனியாக இருக்கும் அப்படின்றத கஸ்டமர் வந்து ரொம்ப விரும்புகிறாங்க.
ம்
அதுக்காக தான் பிளைன் பிளவுஸ் தான் கேட்குறாங்க. ஆனால் ஒரிஜினல் பட்டில் வந்து மோஸ்ட்லி வந்து பிளைனாக தான் நிறையா வரும்.
சரி.
ஏன்னா தறிப்பாவு நெசவு போட்டு நெய்கிறது இல்லையா?
7. ஆமாம், 7894. ஓகே, நல்லா இருக்கு.
7894. இது வந்து 8000,
8487.
8487.
இதுக்கெல்லாம் ப்ளவுஸ் இல்லை. இல்லை, இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸு மாதிரிலாம் இல்லை.
பிளவுஸ் இல்லை, இது எல்லாமே பியூர் காஞ்சிபுரம் பட்டு வெட்டிங் கலெக்ஷன் தான் இல்லையா?
ஓகே.
முந்தான வரும். இது சாரி ஃபுல்லாக அந்த டிசைன் வரும். மேலே கீழே ஒரே பார்டர் வந்து ப்ளவுஸ் வந்து பிளைனாக இருக்கும்.
ஆ.
நல்லா இருக்கும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரிஜினல் எப்பயுமே ஜரிகை வெள்ளி ஜரிகை தான் நல்லா நீட் அப்படியே இருக்கும். கருகாது, ஒன்றும் ஆகாது. அருமையாக இருக்கும் பட்டு. அதான் சொல்றேன், வேணும்னா கேட்குறீங்கன்னு சொல்றேன். இது பியோர் சில்க் காஞ்சிபுரம் பட்டு. விலை கூடுனது 9853 ரூபாய். முந்தான வரும். ப்ளவுஸ் பிளைனாக வரும்.
ம்.
நான் இல்லைன்னா நான் ஓகேன்னு தான் சொல்லுவேன். நான் கொடுக்குறேன் 9851.
ஆ.
இது சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி. ஆமாம் ஆமாம், வந்துட்டா ஓகே தான். எல்லாம் 8000 ரூபாயில் உள்ள கலெக்ஷன்ஸ்.
ஓகே, 8000 கலெக்ஷன்ஸ். ஆ.
இது வந்து 9000 ரூபா. இது வந்து 7000 ரூபா. இது 6000.
9000?
6000.
6000.
9000 ஒன்று தான்.
Okay, only one. 6000, 9000.
இது எல்லாமே 6000.
6000 எல்லாமே. சரி, ஓகே.
இன்னொரு வெட்டிங் கலெக்ஷன் இருக்குது, அதையும் காமிக்கிறேன்.
ம். இதெல்லாம் எவ்வளோ சொன்னீங்க?
8000.
8000.
8487.
ஓகே, இது 9000.
இது 9850. டிஜிட்டல் பிரிண்ட்டுன்னு புதுசாக வந்திருக்கு, அதையும் பாருங்க.
ம்.
டிஷ்யூலே டிஜிட்டல் பிரிண்ட். நம்ம முதல் டிஷ்யூ காமிச்சோம் இல்லையா, அதுலேயும் டிஜிட்டல் பிரிண்ட் வந்து இப்போ புதுசாக வந்திருக்கு.
ஆமாம்.
அது இப்படி இது ப்ளவுஸ், இது முந்தான, இது வந்து சாரீ.
ம்.
இதனுடைய காஸ்ட் வந்து 2856 ரூபா.
ஓகே. 2000. இதை தானே டிஷ்யூ சில்க்குன்னு சொல்கிறாங்க.
இது எல்லாமே டிஷ்யூ பட்டு
டிஷ்யூ.
வித்தியாசங்களான டிசைன்.
2725, 2831, 2856, 2856, 3528.
எல்லாமே பேஸ்டல் கலெக்ஷன்ஸ்.
3512, 2593.
Okay friends, video ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Okay ma'am.
Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.